இதன் பேர் லிங்கக்கோவை.
ஆ.
லிங்கக்கோவைன்னு பேர் இதுக்கு. ஏன் அந்த பேர் வந்தது அப்படின்னா, இது அதோட விதை. இந்த விதையை வந்து நம்ம நசுக்கி பார்க்கக்குள்ள உள்ளே வந்து லிங்கம் போன்ற அமைப்பே இருக்கும் அந்த விதை. வேறு
ம்.
அதே மாதிரி இன்னொன்று இதை பண்ணி வச்சது. அந்த விதை வந்து லிங்கத்தை ஒத்து இருக்கிறதால இதன் பேர் வந்து லிங்கக்கோவைன்னு பேர். ஆவுடையாரும் லிங்கமும் இருக்குது அந்த விதை. அதனால தான் இதன் பேர் லிங்கக்கோவை அப்படின்னு பேர். லிங்கக்கோவை. இதை இன்னொன்று கூட எடுத்து பார்ப்போம். ஆவுடையார் லிங்கம். அதனால தான் சித்தர்கள் இதுக்கு லிங்கக்கோவை அப்படின்னு பேர் வச்சாங்க. இது லிங்கத்தையும் கட்டும், ரசத்தையும் கட்டும். இந்த லிங்கத்தையும் கட்டும், பாஷாணத்தில் ரசத்தையும் கட்டும். அதனால் இது பேர் லிங்கக்கோவை அப்படின்னு பேர்.
ம்.
நன்றி, வணக்கம்.